SOUTH VOICE நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய நண்பர் நடத்துகிற இந்த சவுத் வாய்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், இதில் நான் சில நிகழ்ச்சிகள்லாம் பேசின்னு இருக்கேன். கிரைம் டுடே அப்படிங்கிற யூடியூப் சேனல் நான் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய வீடியோ பார்க்கிற நீங்களும் சவுத் வாய்ஸ் வீடியோவை பாருங்கள், யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது முன்கூட்டியே சொல்லிடலான்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சொல்லிவிட்டு அதன் பிறகு நான் வந்து உங்களுக்கு நிகழ்ச்சிக்கு போகிறேன். 23/12/2024 திங்கட்கிழமை வழக்கம் போல அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு கொண்டிருந்தது. அப்ப அன்றைக்கு இரவு ஒரு நிகழ்ச்சி. இரவுனா அது ரொம்ப இருட்டானா போயிருங்க, சாதாரண ஒரு 7 மணிக்கா அப்படிதான் நினைக்கிறேன். இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கின்ற ஒரு மாணவி மூன்றாம் ஆண்டு பொறியியல் படிக்கும் மாணவரை லவ் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அன்னைக்கு இரவு எல்லாமே நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாமே ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. அன்னைக்கு இரவு அந்த புள்ள சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்கு, அந்த பையனும் சாப்பிட்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் யூஸ்வலாக வாக்கிங் போவாங்க போல இருக்கு நைட்டில் யூனிவர்சிட்டியில். அது பெரிய கேம்பஸ் இல்லையா, வாக்கிங் போயிருக்காங்க. வாக்கிங் போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ பேசிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றார், வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசினதை நான் வீடியோ எடுத்துட்டேன், இந்த வீடியோவை நான் வந்து வெளியிட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறார். நாங்கள் பேசுனது எடுத்து என்னங்க ஏங்க என்னங்க அப்படின்னு வெளியிட்டுருவேன், என்ன சொல்கிற அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணு, காலில் கையில் ஒன்று அதெல்லாம் வேணாங்க, இதெல்லாம் செய்யாதீங்க போங்க அப்படின்னா என்னுடைய இச்சைக்கு நீ அடங்கணும், என்னுடைய ஆசைக்கு நீ வரணும் அப்படின்றார். பொண்ணு அழுகுது. லவ்வர் போனார்ல மாவீரன், இந்த மாவீரனை அவன் அடிச்சு துரத்திட்டான், ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை தர தரன்னு அங்கே காடு மாதிரிலாம் இருக்கும் அந்த யூனிவர்சிட்டியில் எடுத்துன்னு போயிட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வன்கொடுமை செய்து தப்பிச்சிட்டு போயிட்டான்.
அந்த மாணவி உடல் ரீதியாக பலாத்காரம் செய்யப்பட்டதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லியிருக்கு, இது மாதிரி நேற்று நைட் ஆயிடுச்சு எனக்கு, இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு. எல்லாரும் ஏன் அப்படியே கேட்டிருக்காங்க, போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயரையும் படத்தையும் போடக்கூடாது, அதான் தர்மம். அது பின்னால் சில விஷயங்கள் சொல்கிறேன். அதன் பிறகு பேசினோடனே அவங்க என்ன சொல்றாங்க, சரி நடந்து நடந்து போச்சு, பயப்படாத, தைரியமாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொன்னோன்னா, அதுக்கு அடுத்த நாள் வந்து கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது அந்த பாப்பா. கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு போலீஸார் விசாரிக்கிறாங்க. இந்த விஷயம் கமிஷனர் அருணுக்கு போகுது தகவல். போனவுடனே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீஸாரும் தேடுறாங்க. ஒரு 3 தனிப்படை அமைச்சு தேடுறாங்க. அப்படி தேடுன்ற பொழுது அண்ணா யூனிவர்சிட்டியில் கட்டிட வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. அந்த கட்டிட வேலை செய்யறவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க போலீஸ். விசாரிச்சதுல மேற்கொண்டு என்னென்ன விசாரணை பண்ணாங்கன்றதெல்லாம் வெளியே சொல்லலை. விசாரித்ததில் குற்ற நபர் கண்டுபிடிக்கப்பட்டார். அவருடைய பெயர் ஞானசேகரன் அப்படிங்கிறத போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி அவரு வாக்குமூலம் கேட்குறாங்க. என்ன எப்படி ஆச்சு அப்படின்னா, எப்பொழுதுமே வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இவன் வந்து போவான் ராத்திரியும் பகல்லாம். அங்கே இருக்கிற செக்யூரிட்டிக்கு இவனை நல்லாவே தெரியுமா, அதனால இவன் வந்து செக்யூரிட்டி யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த சாலை ஓரமா இவன் பிரியாணி போடுற நாதாரி, இவன் பிரியாணி கடை வச்சிருக்கிறான். அதாவது இந்த பிளாட்ஃபார்ம்ல போனா போகுதுன்னு போலீஸ்காரங்க பழிச்சு போட்டேன்னு விடுறாங்க பாத்தீங்களா, இவனுங்களை எல்லாத்தையும் தடி கொண்டு அடிக்கணும். ஒருத்தனை கூட இந்த மாதிரி கடைக்கு போட விடக்கூடாது. அதனால வர வினை தான் இது. அதன் பிறகு விசாரிக்கும்போது பிரியாணி கடை போடுறவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற என்னென்ன வாங்கினாங்கன்றா வெளியிடலை. அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாணவர் சங்கம் இதெல்லாம் வந்து ஒரே போராட்டம், அரசியல் ரீதியெல்லாம் ஒரே பிரச்சனையாகுது. அதுக்கப்புறம் உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் வந்து இந்த மாதிரி தான் வந்து கோயம்புத்தூர்லேயும் ஆச்சு, அதனால இதெல்லாம் வந்து அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு அவரு பேசி, இதுவே அரசியல் தான். என்ன விஷயமோ அது பேசிட்டு போக வேண்டியது தானே. அந்த அரசியல்வாதி புத்தி போதா பார்த்தீங்களா? உடனே திமுகவுக்கு பின்னாடி திமுக காரர்கள் இருக்கிறாங்க இந்த வேலை இந்த செயலில் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. முன்னாள் அமைச்சர் எந்த ஒரு விஷயம் தெரியாம எதுவும் பேசக்கூடாது. ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிற நீங்க பேசக்கூடாது. கோவி செழியன் அமைச்சரும் நடந்திருக்கு, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், எல்லாம் செய்வோம் சொல்லிட்டு போகணும். அதை சுட்டி காட்டி இதை சுட்டி காட்டி இதை மேற்கோள் காட்டினா பேசக்கூடாது. அவங்கவுங்க அமைச்சருக்கு சுரிஞ்சிக்காதீங்க சார். ஒருத்தன் போடுறான், யாரு தினத்தந்தி பேப்பர்ல போடுறான், என்ன போடுறான் தெரியுங்களா? புலியிடம் சிக்கிய புள்ளிமானாய் அப்படின்னு போடுறாங்க. என்னங்க இது? கவிதையா இது? ஒரு பொண்ணு தன்னுடைய மானத்தை இழந்திருக்கா, தன்னுடைய உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கா, எப்படியாடா செய்தி போடுவீங்க? உன் அக்கா தங்கச்சி அது மாதிரி பண்ண போடுவியா? இத்தனை வருஷம் பாரம்பரியமா இருக்கிற தந்தி இப்படி செய்தி போடலாமா? உங்களுக்கு அறிவு வேணாம். ஆனா உங்களுக்கு அறிவு கிடையாது. ஏன்னா நிருபருக்கு அறிவு கிடையாது, டெஸ்க்ல வேலை பார்க்கணும் அறிவு கிடையாது. ஏன்னா டிஐஜி அப்படின்னு போட்டாங்கன்னா டிஜிபின்னு போடுவீங்க, ஏடிஎஸ்பின்னு போட்டா ஏடிஜிபின்னு போடுவீங்க. அந்த அளவு தான் உங்களுக்கு அறிவு இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரியா வந்து கீழ்த்தரமான செய்தி போடாதீங்க பத்திரிகை விற்கணுன்றதுக்காக. புரியுதுல? அப்புறம் அண்ணாமலை பேசுறாரு, அப்புறம் சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, எல்லாரும் இதை பத்தி கண்டிச்சு பேசுறாங்க. இது போன்று ஒரு நிகழ்வு நடந்தா எல்லாரும் பேசிதான் ஆகணும், பேசதான் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா அப்ப என்ன இருக்கு? உணர்வு இல்லாத உணர்ச்சி இல்லாத போயிடும். அதே மாதிரி என் ஞாபகம் இல்லை, நான் மறந்துடுவேன், அதனால இந்த தகவலும் சொல்லிடுறேன். ஒரு 7 வருஷம் இருக்கும், நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து மூத்த தயாரிப்பாளராக வேலை பார்க்கும்போது இதே அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு தூக்கு மாட்டிக்கிச்சு, ஹேங் பண்ணிக்கிச்சு. எதனால ஹேங் பண்ணி பெரிய பிரச்சனை ஆச்சு, இதே போராட்டம் ஆச்சு, இதே எல்லாம் பண்ணாங்க. நானும் அந்த பொண்ணு வந்து கோயம்புத்தூர்ல உள்ள பொண்ணு. கோயம்புத்தூருக்கு எப்படி எப்படியோ அந்த பொண்ணுடைய ஃபோன் நம்பர் பிடிச்சி கோயம்புத்தூருக்கு ஃபோன் பண்ணேன் அவங்க அப்பா அம்மாவுக்கு. இதை பத்தி எதுவுமே பேசாதீங்க, வழக்கு விசாரணை போயின்னு இருக்குது அப்படின்னாங்க. நானும் தொடர்ந்து பேசினேன், அவங்க பேசுறது என்கிட்ட பேசுறதை விட்டாங்க. அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு இன்னும் தெரியல. ஏன் சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி சொல்றேன். சரி, இந்த பையன் செவரேறி குதிச்சு வந்தானா, அதன் பிறகு அவன் வந்து எப்பவுமே வந்து டெய்லி உள்ள வந்து போறது தெரியுமா, எல்லா செக்யூரிட்டிக்கும் பழக்கமா அவன். அதனாலதான் அந்த செக்யூரிட்டி கண்டுக்காம இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. டெய்லி உள்ள வந்து போறான்னா அவனுக்கு ஏன் உள்ள வந்து போறான்? என்னைக்கு வரான் போறான், அவன் டெய்லி ஏன் வரான் உள்ள? என்ன வேலை இருக்கு? பிரியாணி விற்கிற நாதாரிக்கு பல்கலைக்கழகத்துல என்ன வேலை இருக்கு? எதுக்கு அவன் வரான்? அப்ப இந்த செக்யூரிட்டிங்களை விசாரிக்கணும். அடிக்கடி ஏன் வரான், எதுக்கு அலோவ் பண்றீங்க? அப்ப பாதுகாப்பே கிடையாது. சிசி கேமரா எல்லா இடத்துலயும் வச்சிருக்கணும். உங்களுக்கு ரோட்டுக்கு ரோடு கூட இன்னும் வைக்கல. அட்லீஸ்ட் ஒரு பல்கலைக்கழகம் பாதுகாப்பா இருக்க வேண்டாமா? பிள்ளைங்க, குழந்தை பிள்ளைங்க படிக்கிற இடம், பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற இடம், எவ்வளவு செக்யூரிட்டி இருக்கணும். அங்க செக்யூரிட்டி கிடையாது.
இவங்க லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு உட்காந்துருக்காங்க இல்லையா? உட்காரும் போது அவன் வந்து ஒருத்தன் மிரட்டுறான். என்ன வீடியோ நீங்க உட்காந்துருந்தானே வீடியோ எடுத்தான், அந்த வீடியோ போட்டு போட்டுமே எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? அந்த பொண்ணு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா? ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கிறோம், அது தப்பு இல்லையே. அது முதல் ஒரு சந்தேகம், எதுக்கு நீங்க பயந்தீங்க? அதுக்கு அவன் போட்டோ எடுத்த வீடியோ எடுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவன் போட்டதுனால யாருக்கு என்ன பலன், யாருக்கு என்ன நஷ்டம்? ஒண்ணும் கிடையாது. சரி, மிரட்டினா ஓகே. காதலனாக வந்தானே ஒரு, அவனை எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவனை தோர்த்திட்டானா, அவன் ஓடிவிட்டானா? என்ன அது காது குத்துற வேலையா இது? ஒரு பையன் பொண்ணு ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஒருத்தன் மிரட்டுறான், ரெண்டு பேர் சேர்ந்து அவன் அடிச்சிருக்கிறான்ல, செல்ல புடுங்கி இருக்கிறான்ல, சத்தம் போட்டிருக்கிறான்ல, குய்யோ முறின்னு சத்தம் போட்டிருக்கிறான்ல, ஏன் இதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையா? அவன் சொன்னவனே விட்டுட்டு ஓடி போடுவானா? அப்ப இந்த மாதிரி பையனுங்க நீங்க காதலிச்சிங்கன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணி ரோட்ல விட்டு போயிடுவான். இதுக்குதான் உங்களை கல்லூரிக்கு அனுப்புறதா, பல்கலைக்கழகத்துக்கு இது அனுப்புறாங்க பெரியவங்க. பேசுறது போறது பரஸ்பரம் அதெல்லாம் வேறங்க, அதெல்லாம் ஓகே. அப்படி இல்லைன்னா அப்புறம் ஒரு மனித உணர்வு இல்லாத போயிடும். உன்னை லவ் பண்றான், நாளைக்கு கல்யாணம் அவன் தானே பண்ணிப்பான், நீ அவனை தானே கல்யாணம் பண்ண போற. அப்பேற்பட்ட போராட வேண்டாமா? உன்னை உயிரை கொடுத்து அதை காப்பாற்ற வேண்டாமா? ஏன் ஓடனா அவன்? அவனை விசாரிச்சாங்களா போலீஸு? அவனை விசாரிக்கணும், புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம இதுல வந்து அரசியல் பண்ணிக்கின்னு அதெல்லாம் பார்க்காதீங்க தயவு செய்து. ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் சேர்ந்து என்ன உதவி பண்ணுவோம் அதை பண்றதை விட்டுட்டு இவங்க மேல அவங்க சொல்றது பழி, அவங்க மேல இவங்க சொல்றது பழி, இந்த மாதிரியான கிறுக்குத்தனமான பேச்செல்லாம் யாருமே பேசாதீங்க சார். இந்த மாதிரி எத்தனை பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ யாருக்கு தெரியும்? அவங்கள சொல்ல போய் தானே நமக்கு தெரியும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியாது. அங்க இருக்கிற செக்யூரிட்டிகள் எல்லாரையும் மாத்தணும், புது செக்யூரிட்டியை போடணும், கம்ப்ளீட்டா சிசிடிவி சிசி கேமராவோட சர்வலைன்ஸ்ல இருக்கணும் யூனிவர்சிட்டி. உடனே நடவடிக்கை எடுக்கணும். உடனே எப்ப பாருங்க முண்டங்க, ஒரு இன்சிடென்ட் நடந்த பிறகுதான் உடனே நடவடிக்கை, உடனே சீர்திருத்தம் பண்ணும், உடனே செய்யறோம், அதை செய்யறோம். அது முன்னாடியே செய்ய மாட்டீங்களா? வருமுன் காப்போம். குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது பெருசு இல்லை, குற்றம் நடப்பதற்கு முன்னால் பிரிவென்ஷன் தான் பெஸ்ட். போலீஸுக்கே அதான் சொல்றாங்க. நெல்லை நீதிமன்றத்துல பட்டம் பகல்ல வாசலுக்கு எதிரிலேயே, நீதிமன்ற வாசல்லையே ஒருத்தரை போடுறாங்க. அதன் பிறகு துப்பாக்கி ஏந்திய போலீஸ், பலத்த பாதுகாப்பு எல்லா கோர்ட்டுக்கும் உண்டு, எல்லா கோர்ட்டுக்கும் தான் இருக்குது. அதை நல்லா பலப்படுத்தணும். டிஜிபி உடனே சொல்றாரு, இது வரைக்கும் என்ன ஆணி புடிங்கன்னு இருந்தீங்க நீங்க?
ஏதாவது ஒருத்தன் செத்தா உடனே ஒரு இது, ஒரு வெள்ளம் வந்துச்சு 10 பேர் போனா அது உடனே நடவடிக்கை எடுத்துறோம், போயிடுறோம். ஒரு மாணவி இறந்தா கல்லூரிக்கு அது பண்றோம் இது பண்றோம். அதை முன்னாடியே யோசிக்க மாட்டீங்களா? உயர்கல்வி அமைச்சர்லாம் படிச்சிருக்கீங்களா படிக்கலையா நீங்க சொல்லுங்க? உங்களுக்கு பொது அறிவே கிடையாதா? ஞானமே கிடையாதா? எப்படி இந்த கல்லூரியை பாதுகாப்பா வச்சிருக்கணும், பெண் பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு செக்யூரிட்டி கொடுக்கணும்னு தெரியாதா உங்களுக்கு? இதை கேட்டா அண்ணா திமுக திமுக மேல பாலிடிக்ஸ் பண்றது, திமுக அண்ணா திமுக பேசுறது. பொதுவான ஒரு பிரச்சனை, ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கான்றது யாருமே யோசிக்கிறது கிடையாது. பத்திரிகைக்காரனும் அப்படிதான். அண்ணாமலை சொல்றார், பேர் எப்படி வெளியே வந்துச்சு, எவன் பேர் சொன்னான்னு தெரியல, எப்படி வெளியே வந்துச்சுன்னு கேக்குறாரு. ஏன் பேரை வெளியே விடுறீங்க நீங்க? போலீஸே சொல்றீங்க, போலீஸ் பேரை சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும், படத்தை போட்டீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றீங்க. எப்படி வந்துச்சப்ப? கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? எல்லாருமே முட்டிட்டு குனிகிறவங்க. உயரமா இருக்குதே நம்ம குனிஞ்சு போகணும்னு கிடையாது, முட்டின பிறகுதான் குனிஞ்சு போவாங்க. அந்த அளவுக்கு அறிவு உள்ளவங்க நம்ம அரசியல்வாதிங்க எல்லாருமே தான், எல்லாருமே தான். இன்னைக்கு இந்த மாதிரி பலாத்காரங்கள் நடந்துக்கினே தான் இருக்கு. இது ஒழிஞ்ச பாடு இல்லை. நடந்த பிறகு உடனே பாதுகாப்பு கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பணத்தை கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம் சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி சரி கட்டுறது, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை கிளப்பி திசை திருப்புறது, இதுதான் அரசியல்வாதிகளுடைய வேலை. போலீஸு கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து எனக்கு என்னவோ பல சந்தேகங்கள் எழும்புது. இதில் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும். இந்த பிரியாணிக்காரனை சும்மாவே விடக்கூடாது, கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும் அவனை. இது வரைக்கும் என்னென்ன தப்புலாம் பண்ணிருக்கான்றதை விசாரிக்கணும் போலீஸ். கூட்டு களவாணியா கூட இருக்கலாம், ஓடி போன அந்த பையனையும் விசாரிக்கணும், விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். பாருங்க, கல்லூரியில படிக்கின்ற பெண்கள் மாணவிகள் உங்களை நம்பிதான் உங்க பெற்றவங்க காலேஜுக்கு அனுப்புறாங்க. இந்த மாதிரிலாம் சுத்தத்துக்கு காலேஜுக்கு அனுப்பல, கண்டவங்க கூட போய் உட்காந்துக்கின்னு இருக்குது. ஓட்டான் பத்தியா, இப்ப விட்டுட்டு ஓடிட்டான். இந்த மாதிரி தான் இருப்பாங்க எல்லாருமே. ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். உங்களை நம்பிதான் பெற்றோர்கள் அனுப்புறாங்க, புரியுதுங்களா? ஹாஸ்டல்ல படிக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்க தான் கவனமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், புரியுதா? நடந்த பிறகுதான் போலீஸ் வரும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அக்யூஸ்ட பிடிக்கிறாங்க, உள்ள போறாங்க, அது வேற விஷயம். அசம்பாவிதம் நடந்துருச்சு இல்லை, அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க? எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம் இது, எவ்வளவு பெரிய பல்கலைக்கழகம் இது. இனிமேலாவது புத்திசாலித்தனமா எல்லா கல்லூரியும் டைட் செக்யூரிட்டி பண்ணுங்க.
ஃபுல்லாக வாட்சில் இருக்கணும், செக்யூரிட்டியில் இருக்கணும். இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா அவன் அவன் வாயிலுக்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பான். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.